வணக்கம் மக்களே. விராட் கோலியோட தரமான ஒரு ஷாட்டால கேமராமேன்கே தலையில அடிபட்டுருச்சு. பாவம் கிரவுண்ட்லயே வலியால துடிச்சிருப்பாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆர்சிபி மாசா வின் பண்ணிருக்காங்க. எந்த சீசன்லயும் இல்லாத அளவுக்கு இந்த சீசன்ல பாசிட்டிவா ஆர்சிபி போயிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க நிலைமையில ஈஸியா ஆர்சிபி பிளே ஆஃப்க்கு போயிருவாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான ஒரு போட்டியில பாத்தீங்கன்னா முதல்ல களமிறங்கின ஆர்ஆர் அணி 20 ஓவர் முடிவுல 173 ரன்கள் சேர்த்திருப்பாங்க. அந்த டீம்ல எல்லாருமே ஓரளவுக்கு டீசென்டா தான் ரன்கள் சேர்த்திருந்தாங்க. ஜெய்ஷ்வால் 75 அடிச்சிருப்பாரு, ரியான் பராக் 30 அடிச்சிருப்பாரு, துருவ் ஜூரல் 35 அடிச்சிருப்பாரு. இவங்கெல்லாம் இப்படி ஆடி இருந்தாலுமே கூட நம்ம சாம்சன் கேப்டன் பாத்தீங்கன்னா ஆமை வேகத்துல ஆடி இருப்பாரு. 19 பால்ல 15 ரன்கள் அடிச்சிருப்பாரு. 78 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருப்பாரு. அதே மாதிரி ஜெய்ஷ்வாலை தவிர்த்துட்டு மத்த பிளேயர்ஸ் ரியான் பராக்கா இருக்கட்டும், துருவ் ஜூரலா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஸ்ட்ரைக் ரேட் மெயின்டைன் பண்ணி ஆடல. அதாவது T20 cricket IPL அப்படின்றது இப்ப எப்படி போயிருச்சு அப்படின்னா 10 பால ஒரு பிளேயர் பிடிச்சிருந்தாரு அப்படின்னா 10 பந்துல 25 ரன் 30 ரன் இந்த மாதிரி அடிச்சு கொடுத்துட்டு போனாதான் வின் பண்ண முடியும். அப்படி ஆடுற டீம் தான் இப்போ வின் பண்றாங்க. இப்போ இந்த கேம்ல ஜெய்ஷ்வால் 47 பந்துகள்ல 77 அடிச்சிருந்தாலுமே கூட சப்போர்ட் பண்ணி அவருக்கு ஈக்குவலா பினிஷர் யாராச்சும் நல்லா ஆடி இருந்திருக்கலாம். அப்படி ஆடி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா 200க்கு மேல போயிருப்பாங்க. இப்போதைக்கு ஒரு 173 தான் அடிச்சிருந்தாங்க. 174 டார்கெட். இந்த மாதிரி டார்கெட் 180க்கு கீழே இருக்கு அப்படின்னா அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆர்ஆர் அணி பண்ண மிஸ்டேக்க ஆர்சிபி எப்படி கரெக்ட் பண்ணாங்க அப்படின்னா சால்ட் மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேரும் ஓபனரா களம் இறங்குனாங்க. இப்போ இதுல சால்ட் எப்பவுமே அதிரடி காட்டுவாரு. இப்போ சால்ட் எப்படி ஆடினாரு அப்படின்னா 33 பந்துகள்ல 65 ரன்கள். இதுதான் இங்க தேவை. இந்த பவர் பிளேவை சால்ட் சூப்பரா யூஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. பவர் பிளேல நல்ல ரன்கள் சேர்த்து கொடுத்துட்டு போயிடுறாரு. அடுத்து வர பேட்டர்ஸ் பொறுமையா கொண்டு போனாலுமே ஈஸியா வின் பண்ணிடுறாங்க. இப்போ சால்ட் நல்லா ஆடி கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கு அப்புறமா virat kohli, தேவ்தத் படிக்கல் ரெண்டு பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு 9 விக்கெட் வித்தியாசத்துல ஆர்சிபி பாத்தீங்கன்னா 17.3 ஓவர்லயே 173 ரன்களை சேஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இன்னும் 2 ஓவர் மீதம் இருக்கு. அதுல கண்டிப்பா இவங்க 200க்கு மேல போயிருப்பாங்க. அப்போ பவர் பிளேல எந்த டீம் பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அந்த டீம் தான் கேம்ல வின் பண்றாங்க. அந்த வகையில சால்ட் அடிச்சு கொடுத்தத கோலி மற்றும் படிக்கல் பொறுமையா கொண்டு போனாங்க. ஆரம்பத்துல அவங்க நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோடலாம் ஆடல. போக போக வின் பண்ணிருவோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நல்லா ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல படிக்கல் 5 4 அடிச்சிருப்பாரு, ஒரு 6 அடிச்சிருப்பாரு. virat kohli 4 4 அடிச்சிருப்பாரு, 2 6 அடிச்சிருப்பாரு. அதுல ஒரு 6 தான் கேமராமேன் மேல போய் பட்டிருக்கும். எல்லாருமே ஓடி போய் பார்த்திருப்பாங்க. பாவம் அவரு வலியால துடிச்சிருப்பாரு. ஆனா நல்ல ஷாட் தான் அது. பவர்ஃபுல்லா அடிச்சிருப்பாரு virat kohli. Virat kohli shots அப்படின்னாலே கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அப்படிதான் அடிப்பாரு. அப்படி அவர் அடிச்ச 2 சிக்ஸ்ல ஒண்ணுதான் போய் கேமராமேனை பதம் பார்த்திருக்கோம்.